ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன்னுடைய நிலைமை உன்னுடைய துரோகிக்கு கூட வரக்கூடாது. உன் நிலையைக் கண்டு மிகவும் வேதனையடைந்திருக்கிறேன். ஆறாத காயங்களை கொண்டிருக்கிறாய். மேலும் மேலும் அதில் ரணங்களை உண்டாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் உன்னுடன் இருப்பவர்கள். ஆறுதலுக்கு யாரை தேடுவது என்று நல்ல உள்ளம் படைத்தவர்களை தேடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் இது நாள் வரை யாரும் உனக்கு தென்படவில்லை நல்ல மனிதர்களாக. இனிமேலும் தென்பட மாட்டார்களா என்ற கேள்வியோடுதான் வாழ்ந்து வருகிறாய். உன்னுடன் இருப்பவர்கள் கூட உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற வருத்தம் உனக்கு அதிகமாக இருக்கிறது. என்னதான் உருகி உருகி பாடுபட்டாலும் உயிரையே கொடுத்து வளர்த்தாலும் இங்கே என்னை நல்லவள் என்று சொல்ல யாருமே இல்லை. என்னை பாவம் என்று கூறக்கூட இங்கு யாரும் இல்லை. எத்தனை பாடுகளை அனுபவித்து என் பிள்ளைகளை வளர்த்தெடுத்தேன். என் உயிரை கொடுத்து கூட என் உறவுகளுக்கு நான் உதவி செய்தேன். ஒருவருக்கு ஒன்று என்றால் ஓடிப்போய் முன்னால் நிற்பேன். எனக்கு ஒரு கஷ்டம் என்றால் என்னை எட்டி பார்ப்பதற்கு கூட ஆளில்லாமல் போய்விட்டது. உயிருக்கு உயிராக வளர்த்தெடுத்த என் பிள்ளையே என்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற போது, உயிருக்கு உயிராக அன்பு வைத்த என் துணையே என்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற போது, வெளியில் இருப்பவர்கள் எப்படி என்னை புரிந்து கொள்வார்கள்? என் வேதனை யாருக்கும் சொல்லவும் முடியாமல் உள்ளுக்குள்ளே வைத்து புழுங்கிக் கொண்டு வேண்டாம் இந்த வாழ்க்கை என்ற எண்ணத்திற்கு வந்துவிட்டேன். இருப்பதை விட இறப்பதே மேலென்று நான் முடிவெடுத்து விட்டேன். இத்தனை கஷ்டங்கள் பட்டு பட்டு இன்னும் விடிவு காலம் வராத இந்த நிலையில் இதுக்கு மேல் எனக்கு வாழ்வு கிடைக்குமா என்ன? நம்பிக்கையே போய்விட்டது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். மேலுக்கு மேல் உன் எதிரிகளும் உனக்கு துன்பங்களை இன்னும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இருக்கும் உயிரையும் பறிக்க வேண்டும் என்று என்னுடைய எதிரிகளும் முடிவு செய்து விட்டார்கள். நண்பர்கள் போல பழகி உறவுகள் போல நடித்து துரோகிகளும் இப்போது என்னை விட்டு ஒதுங்கி நின்று என் எதிரியுடன் கைகோர்த்து கொண்டு நிற்கிறார்கள். மிகவும் பயமாக இருக்கிறது. எதிர்மறை சக்திகள் நிறைந்து விட்டது. வீட்டிற்குள் என்னதான் நான் நல்ல சக்தியை வரவழைக்க வேண்டும் என்று நினைத்தாலும் எதிர்மறை சக்தி என்னை அழித்து கொண்டுதான் இருக்கிறது. நேர்மறை சக்தி என்னை தேடி வருவதாக இல்லை என்று வருத்தத்தோடு இருக்கிறாய்.
எத்தனைதான் பாடுபட்டாலும் வரவுக்கு மீறிய செலவுகளால் உயிர் போகும் நிலையில் கூட நீ தவித்து வருகிறாய். உடலுக்கு உபாதை வந்து மருத்துவமனை செல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் அதற்கு கூட கையில் காசில்லாமல் யாரிடம் கடன் பெறுவது என்ற நிலையில் உன்னை கவனிக்க கூட நேரமில்லாமல் போய்விட்டது. கைவலி, கால்வலி, தலைவலி, வயிறு வலி என்று அனைத்தும் வலிகளால் துடித்துக் கொண்டிருக்கிறேன். எழுந்து என் வீட்டு வேலைகளை கூட என்னால் சரிவர செய்ய முடியவில்லை. உணவு அருந்துவதற்கே மிகவும் பாடாக இருக்கிறது என் வீட்டிற்குள். நான் இங்கே சரியாக வேலை செய்யவில்லை என்ற போதும் வீட்டில் பல பேச்சுகளும் என்னை துன்புறுத்துகிறது. தாயே, என்னை இதிலிருந்து மீட்டெடுங்கள். ஒன்று என்னை வாழ விடுங்கள், இல்லை என்றால் நிம்மதியான உறக்கத்தில் ஒரு சாவை கொடுங்கள் என்று என்னிடம் கேட்கிறாயே பிள்ளையே. என் மனம் எப்படி பாடாய்படும் என்பதை யோசித்து பார்த்தாயா? நீ வேதனையாக இருக்க வேண்டும் என்று நான் விருப்பப்படுகிறேனா? துன்பங்கள் உன்னை தொடர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேனா? எந்த நிலையிலும் என் பிள்ளை மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்றுதானே நான் எதிர்பார்க்கிறேன். நான் எதிர்பார்த்தும் உனக்கு ஏன் என்னால் செய்ய முடியவில்லை என்று நீயும் என் நிலையை யோசிக்க மாட்டேன் என்கிறாய். தங்கமே, பாடுகள் அனைத்தும் அதிகமாகி போய்விட்ட இந்த சூழலில் உனக்கு நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்று நானும் போராடுகிறேன். ஆனால் ஏதாவது ஒரு தடை வந்து உனக்கு நல்லதை செய்ய முடியாமல் தடையாக வந்து கொண்டிருக்கிறது என்று உன் கர்மா உனக்கு வழிவிட்டு உன்னை வாழவிடும் என்று நானும் எதிர்பார்க்கிறேன். எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது பிள்ளையே. முடிவு உனக்கு கிடைத்து விட்டது. உன் எல்லா துன்பங்களுக்கும் விடை கிடைக்கப் போகிறது. கலங்காதே. இத்தனை நாள் பொறுமையாக இருந்து விட்டாய். இன்னும் சில நாட்கள்தான் பொறுமையாக காத்திரு. உன் ஆதி பராசக்தி உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். இன்னும் குறைந்த நாட்களில் உன்னுடைய குறைகள் அத்தனையும் தீர்ந்து உன் இல்லம் நிறைவாக போகிறது. இன்று நான் கொடுக்கும் வாக்கு பலிக்கவில்லை என்று நீ கூறினால் நான் வாக்கு கொடுப்பதை கூட நிறுத்தி விடுகிறேன். இந்த அன்னை உனக்கு கொடுத்த வாக்கை எப்பேற்பட்டாவது இதை நான் நடத்தி கொடுப்பேன். என் மீது நம்பிக்கையாக இரு. நம்பிக்கையை விட்டு விடாதே. உன் உயிர் மூச்சு கடைசி நிமிடம் வரை என் மீது நம்பிக்கையாக இரு. கடைசி நிமிடத்தில் கூட உன்னை தூக்கி நிறுத்துவேன் நான். அந்த நம்பிக்கை இருந்தால் போதும், வென்று விடுவாய். இனிவரும் நாட்கள் உனக்கு வெற்றி நாட்கள். துரோகியையும் எதிரியையும் வீழ்த்திவிட்டு தலை நிமிர்ந்து நிற்பாய் நீ. நான் சொல்லும் வாக்கின் மீது நம்பிக்கை இருக்கிறதா?
நம்பிக்கையோடு உன் அன்னைக்கு காணிக்கை கொடுத்து தங்கமே காத்திரு நல்ல நாளுக்காக. நல்ல நாள் அடுத்த நொடி கூட தொடங்கும். ஓம் சக்தி. நன்றி.